அனைவருக்கும் வணக்கம். Sri j tamil mozhi channel உங்களை வரவேற்கின்றது. இன்று 10ஆம் வகுப்பு இயல் 8ஐ பார்க்கலாம். சங்க காலத்திற்கு பிந்தைய காலம் அறநெறி காலம். செம்மை சான்ற காவிதி மாக்கள் என அமைச்சர்களை போற்றியவர் மருத இளநாகனார். பேகன் மறுமை நோக்கி கொடுக்காதவன் என பாடியவர் பரணர். செல்வம் என்பது சிந்தையின் நிறைவு என்று கூறுவது தமிழ் இலக்கியம். பிழையா நன்மொழி என்று வாய்மொழியை குறிப்பிடும் நூல் நற்றிணை. மனிதனிடம் உள்ள திறவுகோலாக சொல்லப்படுவது நாக்கு. ஈதல் பற்றிய செய்திகளை கூறும் அக இலக்கியம் கலித்தொகை. வள்ளலின் பொருள் இரவலனின் பொருள் என்றவர் பெரும்பதுமனார். பயனுள்ளதாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். 10, 11, 12ஆம் வகுப்பு ஒரு மதிப்பெண் கிடைக்கும். ஸ்க்ரீனில் உள்ள நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி.